ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முதல் மனைவி இரண்டாவது மனைவி ரெண்டு பேரையும் ஒன்றா வந்து பீச்சுக்கு கூப்பிட்டு போயிருக்காரு, என்னையும் எங்கள் அக்காவையும். ஸோ நாங்கள் வந்து எப்பயுமே எங்கே வெளியே போனாலும் ஒன்றா தான் போவோம் அப்படின்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒன்றா போகும்போது அங்கே என்னெல்லாம் பிரச்சனை நடக்கும், என்னெல்லாம் சந்தோஷம் நடக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மதியம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிவி ஷோ ஜீ தமிழில் வந்து போட்டாங்க. நானும் வீட்டுக்காரரும் சாப்பிட்டுட்டே அப்படியே வந்து பார்த்தோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் கரெக்டாக மகாபலிபுரத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டு போனாங்க. அங்கே நாங்கள் என்ட்ரி ஆகும்போது 8 மணி 9 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா காரில் தான் போயிருந்தோம். கார் பார்க்கிங் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவோம் சொன்னாங்க. அதுக்குள்ளே வந்துடணும், 1 மணி நேரம் தான் நாங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொன்னார். இந்த 1 மணி நேரத்தில் அரை மணி நேரம் என் கூடயும் அரை மணி நேரம் அக்கா கூடயும் இருக்கணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிஷன். இப்படி தான் எங்கே போனாலும் ஒன்றா தான் இருப்போம். இருந்தாலும் ஆஃப் அன் ஹவர் வந்து ஃபஸ்ட் ஒய்ஃப் கூடயும் ஆஃப் அன் ஹவர் வந்து என் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். ஸோ அப்படி கால்குலேட் பண்ணிக்குவார். இதுதான் அவரோட லைஃபு. அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்தால் கூட எனக்கான டைமில் நான் எடுத்துக்கணும், அவங்களுக்கான டைமில் அவங்க எடுத்துக்கணும். காரில் நாங்கள் எல்லோரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். என்ன முன்னாடி உட்கார வச்சதுக்கு ஒரு காரணம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், யாராவது கண்டுபிடிங்க. நிறைய வாட்டி வந்து ஊருக்கு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்கா பிள்ளைங்க தான் எப்பயுமே வந்து எங்கள் ஹஸ்பண்ட் பக்கத்தில் உட்காருவாங்க. தம்பி இப்போ என் பையன் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா, நான் முன்னாடி தான் உட்காருவேன்னு ரொம்ப சேட்டை பண்ணுறான். அதனால் அக்கா பசங்களெல்லாம் தம்பியை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நேரம் குழந்தைய கையில் வச்சுக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அவளுங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டாளுங்க, அக்கா பிள்ளைங்க ரெண்டு பேரும், ஐயோ நீயே முன்னாடி உட்காந்துரு மம்மி அப்படின்ட்டாங்க. எங்கள் அக்காவும் வந்து குழந்தை வந்து பாசமாக அம்மா அம்மான்னு போவா. இருந்தாலும் எப்பயாவது தூக்குவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போது தூக்குவாங்க, மற்ற டைம்லாம் வந்து அவங்க தூக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இப்போ காலையிலே நான் ஏதாவது எங்கள் வீட்டுக்காரர் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி தம்பி தூக்கிட்டு போய் நான் விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கிட்டு வந்து உடனே வச்சுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் வேலைங்க நிறையா இருக்கும்ல, கிளம்பணும், பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடு கட்டணும், அந்த மாதிரிலாம் வேலை இருக்கும். ஸோ கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க சின்ன பிள்ளைங்க நை நைன்னு பண்ணால். அதனால் கூப்பிட்டு வந்து விட்டுருவாங்க. அவங்களுக்கு மைண்டு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போ தான் கொஞ்சுவாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையும் கூட, நிறைய பேர் கேட்டதுக்கான ஆன்சர். அப்புறம் தம்பியை போகும்போதும் நான் ஒரு ஆளையே தான் வச்சுருந்தேன், வரும்போதும் நான் ஒரே ஆளையே தான் வச்சுருந்தேன். நடுவு நடுவில் எங்கள் வீட்டுக்காரர் தூக்கிக்கிட்டாரு, மற்றபடி அக்காவோ அக்கா பசங்களோ தூக்கிக்கல. இதுக்கு முன்னாடி மகாபலிபுரம் போகும்போது அக்கா பிள்ளைங்க ரெண்டு பேருமே தம்பி வந்து தூக்கி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் உண்மையான சுச்சுவேஷன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா என்னம்மா குழந்தைய தூக்குறது போய் இப்படி பெருசாக பேசுகிற அப்படின்னு நினைக்காதீங்க. என்னென்னா இப்போ வந்து ஃபேமிலியோடு போகும்போது சின்ன பிள்ளைங்க இருக்கும்போது எல்லோரும் மாற்றி மாற்றி கொஞ்சுவாங்க குழந்தைங்கள. அந்த கொஞ்சிற ஒரு ஏக்கம் வந்து நாங்கள் ஃபேமிலியோடு போகும்போது இருக்காது. இதே எங்கள் அக்கா பிள்ளைங்க சின்னதாக இருக்கும்போதும் பீச்சுக்கு போயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு குழந்தைய தூக்கிக்குவேன், எங்கள் அக்கா ஒரு குழந்தைய தூக்கிக்குவோம். இல்லை எங்கள் வீட்டுக்காரர் தான் மோஸ்ட்லி தூக்கிக்குவாங்க. எங்கள் அக்காவுக்கு வந்து அந்த குழந்தைங்கனாலே ரொம்ப டென்ஷன் ஆவாங்க, அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. பட் வந்து எல்லோரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பிட்டு பீச்சுக்கு போயாச்சு. போயிட்ட உடனே அவங்க முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஆலையா கட்டு ட்ரெஸ் போட்டிருக்காங்களா, அவங்க தான் என்னோடய அக்கா, வைலட் கலர். நான் வந்து நார்மலாக வீட்டில் போடுற நைட் ட்ரெஸ்ஸே போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பசங்களை தூக்கிட்டு போனோன்னா நம்ம ஏதாவது கிராண்டான ட்ரெஸ்ஸஸோ எதனா போட்டோன்னா கசகசன்னு இருக்கும், இன்னொன்று கம்ஃபர்டபுளாகவும் இருக்காது, நைட் நேரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபேண்ட் ஷர்ட்டை வந்து போட்டுக்கினேன். அதுவே எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும்னு நைட்டி போட்டுட்டு போயிடலான்னு தான் பார்த்தேன், ஆனால் முடியல ஃப்ரெண்ட்ஸ். இருட்டாக இருந்தாலும் நான் பேசக்கூடிய விஷயங்களையும் அதே போல் நான் சொல்லக்கூடிய விஷயங்களையும் கவனிங்க. வெளியே போனால் என்னெல்லாம் நடக்குது, அவர் எப்படி ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறாரு, மெயின்டைன் பண்ணுறாரு அப்படின்றது நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டேபிளில் அக்கா பிள்ளைங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஒன்றா வந்து உக்காந்து சாப்பிட மாட்டாங்க, அவங்க எழுந்துருவாங்க. எழுந்துட்டு அவங்க ஃபோட்டோஸ் எடுக்கிறது, புதுசாக ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காரு அக்காவுக்கு, அதில் வந்து நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துன்னு இருந்தாங்க அவங்க. அப்படி அவங்க தனியாக இப்போ வந்து வீட்டுக்காரர் கூட அவங்க தனியாக கூப்பிட்டு போய் ஃபோட்டோ எடுப்பாங்க. நான் வந்து யூடியூப்காக தான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக எனக்கு ரொம்பலாம் ஃபோட்டோ எடுக்கணும்லாம் ஆசைலாம் வராது எனக்கு. அதெல்லாம் எனக்கு என்ன சொல்கிறது, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. யூடியூப்பில் வீடியோ போடணுன்றதுக்காக தான் நான் மெயினாக வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கிறேனே. அப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு 200 ரூபா கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ் செலவுக்கு. அந்த 200 ரூபாய் எடுத்துக்கிட்டு பாப்பாவுக்கு வந்து ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு போனால் கோலா ஐஸ் தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. அது எனக்கு அவ்வளோ பிடிக்காது, ஆனால் என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒன்று வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு பீச்சுக்கு போனால் மீன் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மீன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோளம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அந்த அண்ணன் நான் வீடியோ எடுக்கும்போது சொன்னார், என் முகத்தை மட்டும் போட்டுறாதம்மா, ஆனால் என் கடையை நல்லா எடுத்து போடுமா. நான் இங்கே வந்து பீச் காலங்காலமாக நான் வந்து என்னோடய சின்ன வயசுலேருந்து இங்கே தாம்மா நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். என்ன எங்கள் அப்பா அம்மா வந்து சாப்பாட்டுக்கெலாம் ரொம்ப கஷ்டம். அப்பத்துலேருந்தே நான் பார்த்தீங்கன்னா இங்கே சுண்டல் விற்கிறது, வேர்க்கடலை விற்கிறது அப்படியே விற்று இன்றைக்கி நான் வந்து ஐஸ் கடையை வச்சுட்டேன் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம்ண்ணா அப்படின்னா 60 ரூபா சொன்னார். நான் என்கிட்ட 200 ரூபா இருக்கிறத பார்த்துட்டு, இல்லை பரவாயில்லம்மா நீங்கள் வீடியோலாம் எடுத்து போடுறேன்றீங்கள, நான் 50 ரூபா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். வேணாண்ணா பரவாயில்ல, உங்கள் உழைப்பு வச்சுக்கோங்க என்ன. இல்லை இல்லை பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் வந்து இப்போ இந்த 200 ரூபாயில நான் என்ன பண்ணேன், அக்கா பசங்களை வந்து மக்காசோளம்லாம் வந்து போகும்போதே மம்மி எனக்கும் வாங்கிட்டு வாடி அப்படின்னு சொன்னாலுங்க. அப்படி தான் என்னை பேசுவாளுங்க, மம்மி இங்கே வாடி போடி அப்படி தான் சொல்லுவாளுங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு சோளம் வந்து சுட சொல்லிட்டு ஒரு சோளத்தை அப்படியே எடுத்துட்டேன். இது வந்து அக்கா பிள்ளைங்களுக்கு தான். சரி என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட கேட்குறாங்க, நமக்கு 200 ரூபா தான் கொடுத்துருக்காரு, சரி அதையே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட எதாவது கேட்டால் வாங்கி கொடுப்பாங்க, இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க. நான் வந்து செலவு பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டு கஷ்டம் நமக்கு தெரியும், வருஷத்தில் ஒரு முறை வெளியே கூப்பிட்டு வராங்க எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறமா வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா 1 hour தானே, ஜாலியாக பீச்சில் வந்து பீச்சில் அதே போல் அலையில் வந்து நனையும் போது வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா என் கூட கொஞ்சம் நேரம் வந்து அவர் பீச் தண்ணியில் விளையாடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் எங்கள் அக்கா டீமோடு கொஞ்ச நேரம் அப்படி தான். நாங்கள் எல்லாரும் ஒரே இடத்துல இல்லை, நாங்கள் போய் நின்னாலும் அவங்க கொஞ்சம் தள்ளி போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் ஒன்னாலாம் வந்து நிற்க மாட்டாங்க. மற்றபடி சண்டை கிண்டை அதெல்லாம் போட்டுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றா அவங்க நிற்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ளே ஒரு கில்ட்டி ஃபீலிங்ஸ் மாதிரி எனி டைம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்னென்னா, நான் உன்னை காதலிச்சிட்டு இருக்கேன், நீ அவளை காதலிச்சிட்டு இருக்க அப்படி சொல்லுவாங்க. அது கொஞ்சம் வந்து எனக்கே ஃபீலிங்ஸாக இருக்கும், ஏன் இந்த மாதிரி யோசிக்கிறா அப்படி சொல்லிட்டு. ஏன்னா இப்போ குடும்பம்னு ஆயிடுச்சு, அவளும் பொண்டாட்டி தான் நானும் பொண்டாட்டி தான், இதில் காதல் யார் மேலே இருந்தால் என்ன ஃப்ரெண்ட்ஸ், தாலி கட்டியாச்சு, குழந்தை பிறந்துச்சு, அப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு விடவே இல்லை, எனக்கு எதாவது வாங்கி கொடு மம்மி, வாங்கி கொடு மம்மின்னு ஒரே அழுவு. சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு போனாலே இதான் போல் அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் பார்த்தா என் பையன் கையிலே ரெண்டு பாலெல்லாம் வாங்கின்னு வரான். கிட்டத்தட்ட 300 ரூபாய் செலவு பண்ணிட்டாங்க. என்னடா நம்ம கையில் 200 ரூபா கொடுத்தாரு, பார்த்து பார்த்து செலவு பண்ணமே, அதுக்குள்ளே 300 ரூபாயை செலவு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்களே சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. அவங்களோட கிளிப்பிங்ஸ் எதுவுமே நான் மோஸ்ட்லி போடலை. எதுக்காகனா அக்கா பிள்ளைங்களோட ஃபேஸ்லாம் அந்தளவுக்கு காட்ட வேணாம்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நல்லதும் கூட. அதனால் நான் சோஷியல் மீடியாவில் காட்டலை. ஸோ என்னையை மட்டும் நான் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். அக்கா வந்து பின்னாடி காரில் உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து ஆல்வேஸ் ஃபுல்லாகவே வந்து எப்படின்னா ஃபோன் பார்க்குறது அந்த மாதிரி தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஃபோட்டோஸ் எடிட் பண்ணுறது அந்த மாதிரிலாம். ஏன்னா அவங்க வந்து பியூட்டிஷியன் படிச்சிருக்காங்க, மேக்கப்புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுவாங்க. நான் ஒரு கிளிப்பிங் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அங்கே பார்த்தீங்கன்னா டான்ஸ்லாம் ஆடி வீடியோ போட்டேன். நிறைய பேர் நீங்கள் யூடியூப் வச்சுருக்கீங்களா அப்படி கேட்டாங்க. ஆமாம் அப்படி சொன்னேன். பரவாயில்ல நீங்கள் தைரியமாக டான்ஸ் பண்ணுறீங்க அப்படி சொல்லி என்கரேஜ் பண்ணாங்க. ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அப்புறம் வர வழியில் பேக்கரியில் வந்து ஸ்வீட்டு பாலெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், காரில் போனாலே இந்த பாட்டு போடுவாங்க பார்த்தீங்களா. நான் ஏதாவது ஒரு பாட்டு வச்சேன்னா எங்கள் அக்காவுக்கு சுத்தமாக பிடிக்காது. அவங்க வைக்கிற பாட்டு எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அது என்ன ஒரு டேஸ்ட்டுன்னே தெரியல. அதில் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், ரொம்ப கோவப்படுவாங்க. நான் அமைதியாக விட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் போய் நம்ம கேட்டுக்கலாம், இங்கே கேட்காட்டி என்னன்னு. ஏன்னா எனக்கு அவ்வளோ டிவி பார்க்குறது பாட்டெல்லாம் அந்தளவுக்கு பிடிக்காது. ஸோ அப்படி ஒரு இன்சிடெண்ட் வந்து நடக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி நான் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது போல் நெக்ஸ்ட் விளாகில் பார்க்குறேன். Until then, bye bye.